நம்முடைய ரட்சகரும் மீட்பருமா இருக்கிற ஜீவனுள்ள நாமத்துல உங்களை, இயேசுவின் நாமத்துல உங்களை வாழ்த்துகிறோம். அவருடைய வார்த்தைகளை தியானிக்கிறதுல அதோட ஒரு பெரிய மகத்துவமான காரியம் இந்த உலகத்துல ஒன்றுமில்லை. இந்த உலகத்துல எல்லாம் வரலாம் போகலாம், ஆனா கர்த்தருடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறத்தக்கதாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாம ரொம்ப அவசியமாக அனுபவிக்கக்கூடிய காரியம் என்னவென்றால் ஆவியானவருடைய ஐக்கியம், அனுபவம். பரிசுத்த ஆவியானவர் ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம நன்றாக புரிந்து கொண்டு, இந்த வேதம் சொல்லுகிற காரியம், சகலமும் உங்களை விட்டு போகலாம், ஆனால் தேவ ஆவியானவர் உங்களை விட்டு போக மாட்டார். இந்த ஜீவ வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்றால் நமக்கு தேவ ஆவியானவர் வேண்டும். என் தேவ பிள்ளைகளே, நீங்க இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருக்கிறவர்களா இருந்தீர்களானால் உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல காணாத தெய்வத்தை விசுவாசிக்கிறது தான் ஆவிக்குரிய ஜீவியம். கிறிஸ்துவை நம்புகிறது, இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அவரை நம்புகிறதும், பரிசுத்த ஆவியாக இருக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறதும் நமக்கு பலன், எவ்வளவு பெரிய பலன் கொடுக்குது பாருங்க. யார் ஒருவர் பரிசுத்த ஆவியை பெற்று இருக்கிறீர்களோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்னவென்றால் புத்திர சுவிகார பாக்கியம். நீங்கள் பிதாவுக்கு பிள்ளைகளாகும்படிக்கு புத்திர சுவிகார பாக்கியத்தை பெற்றிருக்கிறீர்கள் தேவ பிள்ளைகளே. அப்போ அந்த புத்திர சுவிகார பாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியின் அனுபவம் நமக்கு வேண்டும். இந்த ரோமர் புஸ்தகத்துல காரியங்களை நம்ம தியானித்து பார்க்கலாம். அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். பாருங்க, புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள் என்றால் கிறிஸ்துவின் ஆவியை பெற்றீர்கள். கிறிஸ்துவின் ஆவி உங்களில் இல்லாவிட்டால் நாம தேவனுடைய பிள்ளைகள் ஆக முடியாது. புத்திர சுவிகார பாக்கியம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன் நமக்கு புத்திர சுவிகார பாக்கியம் வேண்டும் என்றால் கிறிஸ்து இயேசுக்குள் இருந்த சகல அதிகாரமும் உங்களுடைய ஜீவன்ல இருக்கும். சகலமும் உங்களுடைய ஜீவன்ல இருக்கும். இந்த வேத புஸ்தகத்துல ஆவியானவரை குறித்து கொள்ளை பொருளாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய காலத்துல பரிசுத்த ஆவியினுடைய அனுபவம் இல்லாமல் மாம்ச பிரகாரமாக நடத்துகிற சபைகளும் உண்டு.
நடந்து கொள்ளுகிற, மாம்சத்தின்படி நடந்து கொள்ளுகிற விசுவாசிகளும் உண்டு. என் தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியின் அனுபவத்தை தேடுங்க. பரிசுத்த ஆவியினுடைய ஆலோசனையை நாடுங்க. பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ள இருக்கிறதுனால நீங்கள் ஆவியின் சிந்தையின்படி நடந்து கொள்வீர்கள். பரிசுத்த ஆவிக்கென்று குணாதிசயங்கள் உண்டு, கனிகள் உண்டு. அதன்படி நடந்து கொள்வீர்கள். அப்பொழுது மாம்ச காரியங்களை நாம மேற்கொள்ள முடியும். மாம்சத்தின்படி நாம நடந்தால் நமக்கு புத்திர சுவிகார பாக்கியம் கிடைக்காது. நீங்கள் பரிசுத்த ஆவியின் பிரகாரம் நீங்கள் நடந்தால் நீங்க பிதாவுக்கு பிள்ளைகளாக மாறுவீர்கள். என் தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவி இல்லாம உங்களுக்கு விசுவாசம் வராது. பரிசுத்த ஆவி இல்லாம உங்களுக்கு வைராக்கியம் வராது. பரிசுத்த ஆவி இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் நடக்க இருக்க வேண்டிய காரியங்கள் நடக்காது. காரணம், கிறிஸ்து இயேசுக்குள் இருந்த அதே ஆவி, அது தேவனுடைய ஆவி, அது கிறிஸ்துவின் ஆவி. அதே ஆவி ஆனவர் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் வாசம் பண்ணுகிற தேவனா இருக்கிறார். என் தேவ பிள்ளைகளே, நம்மை குறித்து நாம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியின் அனுபவம் நமக்கு வேண்டும். இந்த வார்த்தைகளை வாசிக்கிறேன் கேளுங்க. ஒரு அருமையான ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்க. ரோமருக்கு எழுதின புஸ்தகத்துல 8ஆம் அதிகாரத்துல 15, 16 வாசிக்கிறேன். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சியம் கொடுக்கிறாராம். இந்த வாரத்துல ரெண்டு சகோதரமார்களை சந்தித்தேன். ரெண்டு பேரும் ஞானஸ்நானம் எடுத்தவங்க, இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டவங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு பயத்தின் ஆவி இருக்கிறது, பயப்படுத்துகிற ஆவி. ஐயோ நான் மரிச்சிருவேனா, ஏதோ என்ன டிஸ்டர்ப் பண்ணுகிறது என்று பயத்தின் ஆவியில சிக்கிக் கொண்டிருந்தாங்க. அப்பொழுது அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்த பிறகு அந்த பயத்தை அவங்க விட்டு விலகினாங்க. இப்போ உங்களுக்குள்ள இருக்கிற ஆவி கிறிஸ்துவின் ஆவியாக இருந்தால் பயம் இருக்காது. அவர் ஒளியா இருக்கார், அவர் ஆவியா இருக்கார். அவரை உண்மையோடும் ஆவியோடும் தொழுது கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.